பதினாறாவது அதிகாரத்திலே ஈசாயி அவர்களுடைய மகன் ஒருவரை நீ தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. அது யாருன்னு கர்த்தர் சொல்லவே இல்லை. அந்த இடத்துல என்ன பண்ணலீங்க, கர்த்தர் சொல்லவே இல்லை. நீ போ, நான் அங்க போகணும்னு உனக்கு சொல்லுவேன். இன்னைக்கு நிறைய இடத்துல நமக்கு என்ன சொல்றாருங்க, கர்த்தர் நீ போ நான் அங்க பாத்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாரு. ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்வார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலே அப்படியான காரியங்களை கர்த்தர் நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆமென். அதே போலதான் அன்றைக்கு கர்த்தர் வந்து நீ சாமுவேலே நீ போ அப்படின்ட்டார். போன்னு சொன்ன இடத்துல ஏழு பேரும் அந்த இடத்துல வர்றாங்க. ஆமென். அங்க ஆஹ் ஆறாவது வசனம். ஆமென். அவன் எலியாபை பார்த்தவுடனே
கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படுபவன் இவன்தானாக்கும் என்றான்.
இவன் தான் ஆக்கும் என்றான். ஹல்லேலூயா. அப்போ இங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, நான் அங்க போறதுக்கு நீ ஏதாவது ஒரு வழி தேடு அப்படின்னு சொல்லும்போது சாமுவேல் வந்து அங்க போய் ஒரு பலி செலுத்தும்படியா ஈசாயின் குடும்பத்தை அழைக்கிறாரு. எல்லாரும் வாங்க, ஆனா கர்த்தருக்கு பலி செலுத்த வேண்டும் சொல்லும்போது எல்லாரும் பரிசம் பரிசுத்தமாகி வர்றாங்க. ஏழு பேரையும் முன்னாடி அனுப்புறாரு. அதுல முதல்ல வந்தது எலி எலியாப் அப்படின்னு சொல்லிட்டு எலியாபை முன்னாடி அனுப்புறாங்க. முன்னாடி அனுப்பின உடனே அங்க என்ன சொல்றாங்க, இவன் ரொம்ப அழகா இருக்கிறான், அவன் ஜெய்ஜாண்டிக்கா இருக்கான், அவன் ராஜ வஸ்திரமெல்லாம் தரிச்சிருக்கிற உடனே இவர் பார்த்துட்டு இவன் தான் ஆக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. நான் ஓகே சாமுவேல் இவனை நம்ம அபிஷேகம் பண்ணிடலாம் எந்திரிக்கும் போது, இல்ல இல்ல நீ என்ன உடம்பையும் அவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்கிறது என்ன, நான் இவனை புறக்கணித்தேன் என்று நான் சொல்றார். ஆமென். அப்போ தேவன் வந்து இன்னைக்கு நிறைய உங்களை வந்து வெளி தோற்றத்தை பார்த்தோம், நீங்கள் என்ன காரியங்களோட இருக்கிறீங்கிறத பார்த்தோம், அநேகர் உங்களை அற்பமா எண்ணுறாங்க இல்லைங்களா? ஆனா ஆண்டவர் பார்க்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, நீ பார்க்கிற விதமாய் நான் ஒருவரை பார்ப்பதில்லை. ஆமென். நீங்க அவங்க பார்க்கறது போல, மனுஷர்கள் உங்களை பார்க்கிறது போல கர்த்தர் உங்களை பார்க்கிறது கிடையாது. அதனாலதான் கர்த்தர் எப்போதும் உங்கள் மீது நோக்கமாய் இருக்கிறேன் என்று சொல்றார். ஆமென். இன்றைக்கு எத்தனையோ அவமானத்தின் மத்தியிலே கர்த்தருக்காக நீங்க வைராகியமாக நிற்கிறதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுல ஈசாயி சம்மாவை கடந்து போக பண்ணினான், அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். இப்படி ஈசாயி தன் குமாரரில் ஏழு பேரையும் சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். பின்பு சாமுவேல் ஈசாயை பார்த்து, கர்த்தர் இவர்களில் ஒருவனையும் தெரிந்து கொள்ளவில்லை. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் இன்னைக்கு என்னங்க, வெளியே இருக்கிற ஜெய்ஜாண்டிக்கா இருக்கிற பெரிய பராக்கிரமசாலியா நல்லா படிச்சவங்களா யுத்த வீரனா இருக்கிற ஒருவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை. ஹல்லேலூயா. இன்றைக்கு யார் தெரிஞ்சு கொண்டுட்டாருன்னா அவர் எடுத்து கேட்கிறாரு, இவன் இந்த வேதாகமத்திலே தாவீதின் தாயை குறித்து சொல்லப்படவில்லை. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அவர் ஒரு அற்பமா எண்ணப்படுகிற ஒரு ஆஹ், மனிதனாய் காணப்பட்டார்.
இவர் என்ன பண்ணுவாங்களாம், கொண்டு போய் ஒரு ரொம்ப இன்டீரியரா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் எல்லா ஆடுகளையும் மேய்க்க வைப்பாங்களாம். ஏன்னா அந்த இடத்துல சிங்கம் கரடி எல்லாம் வந்தா இவனுக்கு செத்து போகட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவனை அனுப்பி வைப்பார்களாம். ஆமென். அந்த ஆனாலும் அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் யாக்கோபின் சந்ததி என்று எழுதப்பட்டிருக்கிறதுனால நான் நினைக்கிறேன் இவர் தனிமையிலே தேவனோடு உறவாடி கொண்டிருந்தார். ஆமென். தேவனோடு பேசிக் கொண்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு சமயத்துல அவர் இதுல சொல்லுவாரு, ஒரு சமயம் நான் கரடியும் ஒரு சமயம் நான் சிங்கத்தையும் வந்து என்ன பண்ணேன், நான் மேற்கொண்டேன், என்னுடைய ஆடுகளை நான் காப்பாற்றினேன் என்று சொன்னார். அந்த கொஞ்சத்திலும் இருக்கிற அந்த உண்மையை கர்த்தர் பார்த்திருக்கிறாரு. அவர் பார்த்ததுனால இவங்க யாரையுமே கர்த்தர் தெரிஞ்சுக்கொள்ள, உனக்கு இவ்வளவுதானா பிள்ளைங்க அப்படின்னு சாமுவேல் கேட்டபோது, இல்ல இல்ல எனக்கு இன்னொருத்தன் இருக்கான், அவன் எங்க அப்படின்னு உடனே அவன் ஆடு மேய்ச்சி கொண்டு இருக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு மறக்கப்பட்டவர்களாய் அநேகர் இந்த இடத்திலே காணப்படுகிறீர்கள். ஆமென். நான் இந்த இடத்துல ஏன் வந்திருக்கிறேன், இந்த உலகத்துல ஏன் இருக்கிறேன், என்னுடைய காரியங்கள் ஏன் இப்படி இருக்குது, ஏன் நான் வாழ்றேங்கிற ஒரு சூழ்நிலையில நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தர் சொல்றாரு, எல்லாரும் பார்க்கிற விதம் நான் உன்னை பார்க்கல மகளே, நான் உன்னை பார்க்கிற விதம் வேறா இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் அவமதிக்கிறாங்க, எல்லாரும் நிராகரிக்கிற ஒரு சூழ்நிலை, எல்லாரும் அவாய்ட் பண்ணி இவனா சே அற்பமா எண்ணப்பட்டவன், சின்ன பையன் தானே இல்லையா, இன்னைக்கு உங்களை பார்த்து அப்படித்தானே சொல்றாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் முகத்தை பார்க்கல மகளே, முகத்தை பார்க்கவில்லை, நான் உன் இருதயத்தை காண்கிறேன். நீ என்னோடு கொண்டிருந்த அன்பை நான் நினைக்கிறேன், நான் உன்னோடு ஓ செய்த உடன்படிக்கை இன்றைக்கு நினைவு கூறுகிறேன் என்று நான் சொல்றார். ஆமென், ஹல்லேலூயா. உடனே உன் பிள்ளைகளில் இவ இவ்வளவுதானா என்று ஈசாயை கேட்டான். அதற்கு அவன் இன்னும் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான் என்றான். அப்போது சாமுவேல் ஈசாயை நோக்கி ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்து இங்கே வரும் மட்டும் நான் பந்தி இருப்பதில்லை என்று அவர் சொல்றாரு. நான் இங்க உட்கார்ந்து சாப்பிடவே போறதில்லை, அவன் வரட்டும், அவனை பார்த்துட்டு நான் சாப்பிடுவேன்னு சொல்லி அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு மனுஷனை தேவ மனிதனாய் எண்ணப்பட்ட சாமுவேல் பார்க்க வெயிட் பண்றாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போது சாமுவேல் என்ன, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஆள் அனுப்பி அவனை அழை அழைப்பித்தார். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுமாயிருந்தான். அப்போது கர்த்தர் இவன்தான், ஹல்லேலூயா, இவன்தான், இவன்தான் சொல்றாராம். எப்படி ஒரு அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் உண்டாயிருக்கும். இவன் தான் உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. உள்ள அவங்க வந்த உடனே இவன் தான், நீ போய் என்ன பண்ணு, அபிஷேகம் பண்ணு, இவனை ராஜா நீ நிறுத்துன்னு சொன்ன உடனே இவர் உடனே எழுந்திருச்சு போய் அவனை அபிஷேகம் செய்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் அந்த இடத்துல எழுந்து நிற்கிறாங்க. அவன் மீது அபிஷேகம் ஊற்றப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த இடத்துல தாவீதுக்காக நான் ஒரு கொம்பை முளைக்க பண்ணினேன், நான் அபிஷேகம் பண்ண வைத்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன். இந்த கொம்பு அபிஷேகம் பண்ணப்பட்ட உடனே அவன் மீது ஆவியானவர் வந்து இறங்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அந்த இடத்திலே ஆவியானவர் தாவீதின் மீது வந்து இறங்கினார். அப்படி இறங்கினதுக்கு பின்பாக அவருடைய வாழ்க்கையில நார்மலா தான் இருந்துச்சுங்க. அவர் ராமாவுக்கு எழுந்து போயிட்டார். ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா இவ்வளவுதானா, அதுக்கப்புறம் உடனே ராஜா ஆக முடியாதா? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு சொல்ல நினைக்கிற காரியம் என்னன்னா, எல்லாமே திட்டம் போட்டாச்சு மகளே, உனக்கு எல்லாமே அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆனா இன்னைக்கு உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்கலன்னு நீங்க நினைச்சு இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. என் வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன காரியங்கள் ஒரு மாதிரி இருக்குது. என்னை அபிஷேகம் பண்ணி வித்தாரு, என்னை அழைத்தாரு, என்னை மகிமைப்படுத்தி நிறுத்தினாரு. ஆனா இன்னைக்கு அப்படியான சூழ்நிலை காணப்படவே இல்லையே, இன்னைக்கு வேற மாதிரி ஆயிட்டு இருக்குது, என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் தலைகீழாய் போய் கொண்டிருக்குங்கிற மாதிரி நீங்க இன்னைக்கு இருக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, தாவீதுக்காக நான் ஒரு கொம்பை முளைக்க பண்ணினேன். ஹல்லேலூயா. இந்த கொம்பு என்ன ரெண்டு விதத்திலே குறிக்கப்படுகிறது. இந்த கொம்புங்கிறது வந்து ஒண்ணு வந்து ஆட்டுடைய கொம்பு, இன்னொரு கொம்பு பாத்தீங்கன்னா மரக்கிளையின் கொம்பை குறிக்கிறது. இந்த மரக்கிளையின் கொம்பை குறிக்கிறது எதுக்காகனா, ஒருவன் முன்னேற வேண்டுமானால் அதற்கு ஒரு மரத்து மேல ஏறணும்னா என்ன ஆகணுங்க, ஒரு கொம்பு கிடைச்சாதான் அதுல நம்ம இது பண்ண முடியும். அப்போ இங்கிலீஷ் பைபிள்ல போட்டிருக்குது, நான் வந்து ஒரு தாவீதுக்காக there I will make the horn of David grow அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. அப்போ டேவிட் grow அப்படின்னா அங்கே தாவீதின் கொம்பை வளரச் செய்வேன், வளரச் செய்வேன் அப்படிங்கிறாரு. அப்போ கொம்பு அப்படிங்கிறது வந்து நம்ம அப்படியே சொன்ன மாதிரி அது ஒரு பலத்தை குறிக்கிறது. அவனை பலப்படுத்துவேன், நான் அதற்கு தயாராக்குவேன், அதுக்காக உருவாக்குவேன். நீ ஒரு ராஜாவாகணும் அப்படின்னு சொல்லி தாவீத, ஒரு ஆடு மேய்க்கிறவன் தாவீதாக, அதாவது ராஜாவாகணும் அப்படின்னா அவன் உடனே ராஜாவாகணும் என்ன தகுதி இருக்குதுங்க? ஆடு மேய்க்கிறவனுக்கு என்ன தெரியும்? There is no quality. இன்னைக்கு நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்க, ஆண்டவர் என்னை அழைச்சிட்டாரு, ஆண்டவர் என்னைய நிறுத்திட்டாரு, நான் இன்னைக்கு எதுவுமே இல்லாம நிக்கிறேனே அப்படின்னா உங்களை இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். நான் ஒரு கொம்பை வளரச் செய்வேன், தாவீதின் கொம்பை வளரச் செய்வேன். தமிழ்ல சொல்லப்பட்டிருக்குது, நான் வந்து என்ன பண்றேங்க, தாவீதுக்காக முளைக்க பண்ணுவேன் என்று. ஆனா அது முளைக்க பண்ணுவேன்னா புதிதாய் வருகிற ஒரு காரியம், நமக்குள்ளாக ஒரு புதிதான காரியத்தை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்போ ஒரு விதையை நம்ம கீழே விதைக்கிறோம், அந்த விதையை முளைக்கும் போது அது முட்டி மோதி அந்த பூமியை பிளந்து வெளி வருகிறது. இன்னைக்கு நீங்க பல காரியத்துல முட்டி மோதி என்ன ஆகி கொண்டிருக்கீங்க, வெளி வந்துகிட்டு இருக்கீங்க, முளைத்து கொண்டிருக்கிறீர்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை வளர செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் மீது கர்த்தருடைய அபிஷேகம் இருக்குமானால், தாவீதின் மீது வைத்த அபிஷேகம். ஹல்லேலூயா. கர்த்தர் அங்க சொன்ன வார்த்தை இன்னைக்கு உங்க மேல சொல்றாரு, தாவீதுக்காக நான் ஒரு கொம்பை வளரச் செய்தேன். ஹல்லேலூயா. அவன் கொம்பை வளரச் செய்தேன். ஹல்லேலூயா. அதாவது அங்கே தாவீதின் கொம்பை வளரச் செய்வேன். இன்றைக்கு உங்க கொம்பை கர்த்தர் வளரச் செய்வேன் என்று நான் சொல்றார். பலப்படுத்த போறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக அங்க சொல்லப்பட்டிருக்குது, நான் அபிஷேகம் பண்ணி வைத்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன். இந்த விளக்கு அப்படிங்கிறது எதுக்கு குறி-, குறிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த லேம்ப், அத ஒரு விளக்கு அப்படிங்கிறது எதிர்காலத்தை குறிக்கிறது. அந்த விளக்கு நம்ம கையில வச்சிருந்தோம்னா சுற்றி இருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும், நாம் பார்க்க. ஹல்லேலூயா. அப்போ ஒரு விளக்கை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். இன்னைக்கு உங்களை குறிச்சு சில நபர்களுக்கு தெரியும், சில நபர்களுக்கு தெரியாது. ஆமென். இப்போ அந்த இடத்துல ஒரு நபர் என்ன பண்ணணும், உங்களை பத்தி சொல்லணும் இல்லைங்களா? ஒரு விளக்கு தேவைப்படுகிறது. ஒரு இடத்தை பார்க்கணும்னா என்ன பண்றதுங்க? ஒரு இருட்டில் இருக்கிற ஒரு நபரை பார்க்க வேண்டுமானால், ஒரு பொருளை பார்க்க வேண்டுமானால் ஒரு விளக்கு தேவைப்படுகிறது. இருட்டுக்குள்ள இருந்தா ஒண்ணும் தெரியாது. இன்னைக்கு நீங்க இருட்டுக்குள்ள இருப்பீர்களானால், தாவீது அப்படிதான் இருந்தா, மீண்டுமாய் ஆடு மேய்க்க அவன் சென்று விட்டான். அந்த இடத்திலே கர்த்தர் அவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன விளக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் வந்து ஒரு அசுத்தாவின்னு எழுதப்பட்டிருக்குது. ஆமென், ஹல்லேலூயா. அப்போது சவுலின் கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பண்றாருங்க, தாவீதின் மேல் வந்து இறங்கினார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டார். கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். ஆமென். அப்போ என்ன ஆயிடுச்சுங்க, சவுல் வந்து ஒரு ராஜா, முதலாவது அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா. அவரை விட்டு யார் போயிட்டாங்க? கர்த்தருடைய ஆவியானவர் போயிட்டாரு. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுங்க, சவுல் வெறுமையா இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு குற்ற உணர்வை கொண்டு இருக்கிற ஒரு ஜனங்களை கர்த்தர் இன்றைக்கு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு நிறைய டிப்ரெஷன் உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு இந்த காரியத்து மூலமாய் சொல்றாரு. ஏன்னா சவுலை விட்டு என்ன வெளியே போயிடுச்சுங்க, ஆவியானவர் வெளியே போயிட்டாரு. எப்ப ஆவியானவர் வெளியே போவாரு? நான் ஒரு தவறை செய்து விட்டேன் ஆனால், ஹல்லேலூயா, கர்த்தருக்கு விரோதமாய் நான் இருந்தேன் ஆனால், அவருக்கு கீழ்ப்படியாம சில காரியத்தை செய்துட்டேன் அப்படின்னா என்ன ஆயிடுங்க, எனக்குள்ள ஆவியானவர் வெளியே போயிடுவார். எனக்கு இது தெரியவே தெரியாதுங்க. ஏன்னா இருங்க, நான் உட்கார்ந்து ஆண்டவரே ஆண்டவரேன்னு பாடி ஆடி ஸ்தோத்திரம் பண்ணுவேன். ஆனா எனக்குள்ள ஒரு ஃபுல்ஃபில்னஸே கிடையாது. ஏன்னா நான் தவறு செய்திருக்கிறேன் என்பதை நான் உணரவில்லை. அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுங்க, சாமுவேலுக்கு கீழ்ப்படியல. அவன் போய் என்ன பண்ணிட்டாங்க, பலி செலுத்தி விட்டா. இந்த பலி செலுத்தின உடனே இது கீழ்ப்படியாமை என்ன இருக்குங்க, பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பாவத்தை செய்ததினாலே முதலாவது ஆதாம் என்ன பண்ணிட்டாருங்க, கீழ்ப்படியாதனால ஒரு சாபத்தை அவர் வச்சது போல இவர் ஒரு கீழ்ப்படியாம இருந்து இவரு தான் ஒரு சாபத்தை பெற்றுக்கொண்டாரு. அதனால கர்த்தர் அவன் மீது வருத்தம் கொண்டு தன்னுடைய ஆவியை நீக்கிவிட்டார். இதனால என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன் அவனுக்குள்ள. அப்போ அது என்னன்னா ஒரு மன அழுத்தத்தின் ஆவியை அந்த இடத்துல சொல்லப்படுது. இங்கிலீஷ் பைபிள்ல மன அழுத்தத்தின் ஆவி, அதாவது துன்பம் தரும் ஆவி. இப்ப எனக்குள்ள வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா எனக்குள்ள என்ன வருங்க, ஒரு பயம் வரும், ஒரு இன்னும் அடுத்தது என்ன நடக்குமோன்னு எனக்குள்ள ஒரு கலக்கம் உண்டாகும். அந்த கலக்கமே அந்த இடத்துல உண்டானது. அதுதான் வந்து யார் கொடுத்ததுங்களாமா, கர்த்தருடைய ஆவி அவனை விட்டு போனதினாலே அவனுக்கு என்ன கொடுக்கப்பட்டுச்சுங்க, வேற ஒரு பொல்லாத ஆவி யாருனால அனுப்பப்பட்டுச்சுங்க, தேவனாலே அனுப்பப்பட்டுச்சு, கர்த்தராலே அனுப்பப்பட்டுச்சு. அப்போ கர்த்தர் தான் அந்த மன அழுத்தத்தை கொடுக்கிறார். இன்னைக்கு நமக்குள்ள என்ன இருக்குதுங்க, நிறைய பேர் சொல்ற மாதிரி பேய் பிடிச்சிருக்கு, பிசாசு பிடிச்சிருக்குது. இதெல்லாம் என்ன காரியம்னா மன அழுத்தம். நான் செய்த சில காரியம் என்னை பாதித்ததினாலே எனக்கு உண்டான மன அழுத்தம் என்று அதுல எழுதப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இந்த தாவீதை கர்த்தர் என்ன பண்றாருங்க, உள்ள கொண்டு வரணும். கொண்டு வர்றதுக்காக ஒரு விளக்கை ஆயத்தப்படுத்துறாரு. இந்த டிப்ரெஷன் என்ன ஆகுதுங்க, கர்த்தருக்கு ஒரு விளக்காய் இருக்கிறது. இங்க ஒரு நபரை அங்க பேசுறாரு. இந்த விளக்கு அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, அப்போது சவுலின் ஊழியக்காரன் ஒருவன் அவனை நோக்கி, இதோ தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறதே,
கலங்க புறமண்டலம் வாசிக்கிற தேறின ஒருவனை தேடும்படி எங்கள் ஆண்டவனாகிய நீர் உமக்கு முன்பாக நிற்கிற உம்முடைய அடியாருக்கு கட்டளையிடும்.
ஆ தேடும்படிக்கு ஆமென் கட்டளையிடும்,
அப்பொழுது தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி உன்மேல் இறங்குகையில் அவன் தன் கையினால் அதை வாசித்தால் உமக்கு சௌக்கியம் உண்டாகும் என்றார்கள்.
ஆமென் இறங்குகையில், ஆமென் ஹல்லேலூயா. சவுல் தன் ஊழியக்காரனை பார்த்து
நன்றாய் வாசித்த வாசிக்கத்தக்க ஒருவனை தேடி என்னிடத்தில்
ஆமென் கொண்டு வாருங்கள் என்றான். அப்போது
அந்த வேலைக்காரன் வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ
ஆமென் ஆமென் பிரத்யுத்தரமாக, இதோ இந்த விளக்கு யாருங்க, இந்த வேலைக்காரன் விளக்காய் இருக்கிறான். யாரை யாரை பிரதிபலிக்கிறானுங்க? தாவீதை பிரதிபலிக்கிறான். ஹல்லேலூயா. தாவீதை பிரதிபலிக்க ஒரு விளக்கு அந்த இடத்துல ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்குது. இப்படிதாங்க உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். உங்களை குறித்து பல இடங்களிலே பல நபர்கள் சொல்லுவதை கேட்டு நீங்கள் எந்த இடத்துக்கு போய் என்ன காரியத்தை செய்ய வேண்டுமோ கர்த்தர் அதை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறார், ஆயத்தப்படுத்த போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது, அவர் எப்பேற்பட்டவனாமாங்க?
அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார் என்றார்.
ஆ பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், ஓ அழகுள்ளவன். எஸ், இன்னைக்கு தாவீதுக்காக ஏற்றின ஒரு விளக்கு, ஒரு நபர் என்ன சொல்றாங்க, அவரோடு கர்த்தர் இருந்தா இருக்கிறாருன்னு சொல்லி இருக்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உனக்காக ஒரு விளக்கை ஏற்றுவேன். ஹல்லேலூயா. நான் உனக்காக ஒரு விளக்கை ஏற்றுவேன். அந்த விளக்கு உன்னை பிரதிபலிக்கிறதாய் காணப்படும். இத்தனை நாள் நீ மறைந்திருந்துட்ட மகளே, தாவீதை போல நீ ஆடு மேய்ச்சிட்டு இருந்த, தாவீதை போல நீ எங்க போய் யாருக்கும் தெரியாம உட்கார்ந்துட்டு இருந்த, ஆனால் அவனை பிரதிபலிக்க நான் ஒரு விளக்கை ஏற்றியது போல இன்னைக்கு நான் உன்னை பிரதிபலிக்கும்படியாக சில காரியங்களை ஆயத்தப்படுத்த போகிறேன் என்று நான் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உனக்கான ஆயத்தம் உண்டாகி கொண்டிருக்கிறது. எனக்கு ஆயத்தம் என்ன ஆண்டவரேன்னு நீங்க கேட்கறீங்க இல்லையா? உங்களுக்கான ஒரு நபரை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு விளக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா.